அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். மாட்டுக்கு எது சிறந்த சினை ஊசி அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அதாவது சினை ஊசி அப்படின்றது ஏன் வந்தது அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். மாடு வந்து பால் உற்பத்திக்காக நம்ம ஒரு தொழிலாக பண்ணிட்டு இருக்கோம். அந்த பால் அதிகமாக உற்பத்தி பண்ணக்கூடிய கலப்பின காளைகளை தேர்ந்தெடுத்து அதனுடைய விந்துக்களை எடுத்து இந்த சினை ஊசி தயாரிக்கிறாங்க. இதில் பல வகைகள் இருக்குது, பல ரகங்கள் இருக்குது, பல நிறுவனங்களும் இருக்குது. அந்த சினை ஊசியை நம்ம எப்படி தேர்வு பண்ணணும்? நம்ம வீட்டில் கல்யாணம் நடக்குது அப்படின்னா மாப்பிள்ளை பார்க்க போகிறாங்க, பொண்ணு பார்க்க போகிறாங்க, அந்த குணாதிசயங்களை எல்லாத்தையும் பார்க்குறாங்க. இது இயல்பான விஷயம். இதே தான் மாட்டுக்கும். ஆனால் மாட்டுக்கு நம்ம எப்படி பார்க்கணும்? அதோட உற்பத்தி திறனை பொறுத்து பார்க்கணும். அந்த விஷயத்தை நம்மளா செஞ்சால் மட்டும்தான் நடக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து சினை ஊசி வராங்க, போடுறாங்க, போயிடுறாங்க, நமக்கு என்னன்னு தெரியல. சினை ஊசி போட்ட பிறகு அந்த ஸ்ட்ராவை எடுத்து பாருங்கள், உங்களுக்கு விளக்கம் தெரியும். நன்றி, வணக்கம்.